சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் விற்பனைக்கு பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. நல்ல கருப்பு சட்டையில் ஹெச்எப்பில் நல்ல அருமையான குவாலிட்டியான கிடாரிங்க. மாடு நிறைய மாதம் சினையாக்குதுங்க. கன்று போகிறக்கு ஒரு 15லேருந்து 20 நாளுக்குள்ள மாடு கன்று போடுங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு 15 to ஒரு 16 லிட்டர் கறவை வருங்க. மாடு பாருங்கள், நல்லா வளர்ப்பில் அருமையான வளர்ப்புங்க. நல்லா கொம்பு தலையில் ஜாதியில் மடியம் சுற்றுல சுழி சுற்றுல தெளிவான கிடாரிங்க. மாடு பாருங்கள், எந்த அளவுக்கு மடி வச்சுக்குன்னு பாருங்கள். இன்னொரு 15லேருந்து 20 நாள் டைம் இருக்கிறங்காட்டி மாடு இன்னும் சரியான மடி வைக்குங்க. நல்லா கன்று போடுற டைம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நோட்டத்துக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு 15லேருந்து ஒரு 14 லிட்டர் கறவைக்கு விடாதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தமாக இருக்குது. யார் வேணால் பிடிச்சிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. 4 பல்லுங்க, தலைச்சங்கன்னுங்க. இன்னும் அடுத்தடுத்த இதுக்கு மாடும் பெருசாகுங்க, கறவையும் கூடி வருங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா வளர்ப்பில் தெளிவான மாடுங்க. மேவு தனித்தீனி மேய்ச்சல் எல்லாமே தெளிவாக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரியை வாங்கி வளர்த்தோம்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான கிடாரிங்க. மாடு பிடிச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் மாடு விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.